என்னை பார்த்து நீங்க பயப்படணுன்றதுக்காக என்னை பத்தி நான் பேசலைங்க. என்னை பார்த்து நீங்க உற்சாகம் அடைவதற்காகத்தான் இந்த சத்தியங்களை சொல்கிறேன். ஆனா திரும்பவும் அங்கேயும் பாத்தீங்கன்னா என்னை பார்த்து உடனே வெறுப்பு, கோபம், பொறாமை, இந்த மாதிரி உணர்ச்சிகள் கலந்து, ஏய் இந்த ஆள் என்ன இவரையே கடவுள்னு சொல்லிக்கிறார். ஐயா, நான் கடவுள்னு நிரூபிக்க நான் வரலைங்கய்யா, அது எனக்கு நல்லா தெரியும். நீங்க கடவுள் நிரூபிக்கத்தான் வந்திருக்கேன், அதுக்கு தான் உட்காந்து பேசிட்டு இருக்கேங்கய்யா. நான் கடவுள்லாம் உங்ககிட்ட யார்கிட்டையும் நிரூபிக்க வேண்டிய அவசியமும் எனக்கு இல்லை. நமக்குள்ள கன்வின்ஸ் ஆகாத ஒன்னத்தாங்க மற்றவங்களுக்கு நாம கன்வின்ஸ் பண்ணி கன்வின்ஸ் பண்ணி அது மூலமா மற்றவர்களுடைய கண்களிலே தெரிகிற நம்பிக்கையை பார்த்து தன் மீது நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ள வேணும். எனக்கு அப்படி கிடையாது. நான் விளைவதற்கு முன்பாகவே பெருமான் தானாய் விளைந்து தன்மையான ஊதியை பரமான ஊதியை தானே தந்தான், தானாகவே இருக்கின்றான். நான் பேசுறது எல்லாமே இந்த சத்தியங்கள் உங்களுக்கு உற்சாகத்தை தர வேண்டும். அதனால திரும்ப சொல்றேன், நீங்கள் கடவுள் என்று நிரூபிப்பதற்காகத்தான் நான் தொடர்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன், இயங்கிக் கொண்டிருக்கின்றேன், பேசிக் கொண்டிருக்கின்றேன், செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன்.